ஒரு கதை சொல்லட்டுமா சார்? நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல தமிழ்நாடு பாலிடிக்ஸை டெல்லி தான் டிசைட் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு கேங்கு பாலிடிக்ஸ்க்கு என்ட்ரி கொடுத்தாங்க. காஸ்ட், ரிலிஜியன், அப்ரஷன் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு தமிழ்நாட்டு உரிமைக்காக பேசுற வெயிட்டான கேங்கு. கேங்னு இருந்தா கேங் லீடர் இருக்கணும்ல. The O G rebel
கோட்சேயாக இருந்தாலும்
அண்ணா அரசியல் பேசினா வார்த்தை புல்லட் மாதிரி இருக்கும்.
எதையும் நான் மதிக்க மாட்டேன். எவர் வார்த்தையும் துச்சம் என்று மதிப்பேன். ஏனென்றால் எங்களை விட்டால் இந்த நாட்டை ஆள வேறு ஆட்கள் இல்லை.
அதுல சிக்கினவன் எல்லாம் அரசியலை விட்டே போயிட்டாங்க. That's the power of Anna. இங்க யார் வேணா பாலிடிக்ஸ் பண்ணலாம். ஆனா எப்படி பாலிடிக்ஸ் பண்ணணும்னு டிரெவிடியன் மூவ்மெண்ட் தான் முடிவு பண்ணணும்னு வெறும் இருபத்தி ரெண்டு மாசம் மட்டும் சிஎம்மா இருந்த அண்ணா சொன்னார். அண்ணா சொல்லி கொடுத்த வார்த்தை, நாம என்ன அடிமையா? நாம தான் ரூல் பண்றோம். அந்த லெகசி எப்பவும் ஸ்டாப் ஆகாது சார். தமிழ்நாட்டுல எத்தனை பொலிட்டிஷியன்ஸ் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் கேங் லீடர் அண்ணா தான்டா.